nainar nagendran தமிழக பாஜக தலைவராக இருந்தாலும் சில முக்கியமான முடிவுகளை அண்ணாமலையே எடுப்பதாக சொல்கின்றனர். தனக்கு வேண்டியவர்களுக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று நயினார் ஒரு லிஸ்ட் போட்டாலும் டெல்லி பாஜக தலைமையிடம் தனக்கு இருக்கும் லாபியை வைத்து நயினாரை செயல்பட விடாமல்
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Annamalai முட்டுக்கட்டை போடுவதாக கூறப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக பாஜக தலைவராக nainar nagendran நியமிக்கப்பட்டார். அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைய வேண்டுமென்றால் அண்ணாமலையை மாற்றிவிட்டு அதிமுகவுடன் நெருக்கமாக இருக்கும் ஒருவரை தமிழக பாஜக தலைவராக நியமித்தால்தான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையிலேயே நயினாருக்கு தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் சூழலில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக nainar nagendran தீவிரமாக களமிறங்கவில்லை என்று கூறப்படுகிறது. தன் தலைமையில் நடைபெறும் போராட்டங்களில் கூட அவர் மென்மையான போக்கையை கடைபிடிக்கிறார் என்று பாஜக தொண்டர்களே முணுமுணுக்கின்றனர். இச்சூழலில் தான் அண்மையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கடுமையாக தாக்கி பேசினார். எதிரிகள் வெவ்வேறு வடிவத்தில் வருவார்கள். மதுரைக்கு வந்த அமித்ஷா டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மராட்டியத்தை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான் என்று கூறியுள்ளார். முட்டாள், டெல்லியில் பார்த்த கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஹரியானாவில் ஒரு தனி மனிதனை தோற்கடித்தீர்கள், மராட்டியத்திலும் ஒரு தனி மனிதனை தோற்கடித்தீர்கள். ஆனால் ஸ்டாலின் தனி மனிதன் இல்லை, இவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கருணாநிதி என்ற தத்துவம் உள்ளது என்று கூறினார். ஆ ராசா மத்திய அமைச்சர் அமித்ஷாவை முட்டாள் என்று ஆ ராசா பேசியதற்கு எதிராக nainar nagendran கண்டனம் தெரிவித்திருந்தாலும் ஆ ராசாவுக்கு எதிராக போராட்டம் நடத்த அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அண்ணாமலைதான் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் நடக்கிறது, ஒரு போராட்டம் ஒன்று நடத்த வேண்டும் என்று சொன்னதாக கூறப்படுகிறது. அதேபோல் தன்னை ஒருமையில் விமர்சனம் செய்தவர்களுக்கு எதிராய் போராட்டம் செய்யக்கூட நயினார் தயங்குகிறாரா என்று அமித்ஷா கடிந்து கொண்டதாகவும் சொல்கின்றனர். இதன் பெயரிலேயே கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி ஆ ராசாவுக்கு எதிராக பாஜகவினர் போராட்டம் நடத்தினார்களாம். அதேபோல் தமிழக பாஜகவின் புதிய நிர்வாகிகள் பட்டியலை தயாரித்துக் கொண்டு அண்ணாமலையை பார்க்க நயினார் சென்றதாகவும், அண்ணா ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாம் நான் பார்த்து பார்த்து போட்ட நிர்வாகிகள் தானே, அதை எதுக்குன்னு இப்ப மாத்திக்கிட்டு என்று சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. டெல்லி பாஜக தலைமையிடம் தனக்கு இருக்கும் லாபியை வைத்து அண்ணாமலை தான் தான் தமிழக பாஜக தலைவர் என்பதை போல் செயல்படுவதாக சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.